يا نبي الله، يا رسول الله، يا حبيب الله.
يا رسول الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் சையதுனா வ மௌலானா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அன்பார்ந்த ramalan நேர சகர் நேயர் பெருமக்களே, உங்கள் அனைவர்களையும் அல்லாஹ் அருள் நிறைந்த நல்லோர்களில் சேர்ப்பானாக. ஆம், அருள்தானே நமக்கு வேண்டும். பொருள் இந்த உலகத்தில் அதிகமாக கிடைப்பதற்கும் ஒரு வழி இருக்கிறது. ஆயுள் அதிகமாக வேண்டும் என்று யார் ஆசைப்பட மாட்டார்கள்? அந்த ஆயுளும் அதிகமாக வேண்டுமா? வழி இருக்கிறதே இந்த உலகத்தில். சந்தோஷம் யார்தான் விரும்ப மாட்டார்? அது கிடைக்க வேண்டுமா? அதற்கும் அழகான வழி இருக்கிறதே. இது அத்தனைக்கும் தனித்தனி வழியா அல்லது ஒரே வழியா என்று கேட்டால், ஒற்றை வழியில் கூட அனைத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும். அது எது தெரியுமா? நமது பொக்கிஷமான பெற்றோர்களை நாம் மதித்தல் தான். ஆம், அருள்மறையில் அல்லாஹ் சொல்கிற வார்த்தையை பாருங்களேன். வபில் வாலிதைனி இஹ்சானா, உபகாரமாக நடந்து கொள்ளுங்கள் பெற்றோர்களிடத்தில் என்று அல்லாஹ் அவனது அருள்மறையின் வாயிலாக சொல்கிறான். சங்கைக்குரிய பெருமக்களே, அப்துல்லாஹிப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், இறைமறையில் மூன்று விஷயங்கள் தொடர்ந்து வரும். ஆம், அதி உல்லாஹ் வ அதி உர் ரசூல், அல்லாஹுக்கு வழிபட வேண்டும், அல்லாஹுவின் ரசூலுக்கும் வழிபட வேண்டும். அதே மாதிரி அகீமுஸ்ஸலா வ ஆத்து ஜக்கா, தொழுகை நிலைநாட்ட வேண்டும், ஜக்காத்தை கொடுக்க வேண்டும். ஆம், அனிஷ்குரலி வலி வாலிதைக்கு, எனக்கும் நன்றியாக நடந்து கொள்ள வேண்டும், உங்களை ஈண்டெடுத்த பெற்றோர்களிடத்திலும் நன்றியுணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும். இந்த மூன்றில் எந்த ஒன்றை பிரித்தாலும் மற்றொன்று பயனற்று போய்விடும் என்பார்கள். நமது நாம் நமது பெற்றோர்களுக்கு நடந்து கொள்கிற நன்றி உணர்வு இருக்கிறதே, அல்லாஹ்விடத்தில் அது அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பெற்றோர் நலம் பேணுகிற பொழுதுதான் அனைத்தும் அங்கீகாரமே பெறும். எம்பெருமானாரின் சமூகத்திற்கு ஒரு தோழர் வருகிறார்கள், எம்பெருமானாரிடத்தில் பையத்து செய்வதற்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்கிறார்கள், எப்படி உங்கள் தாயை விட்டு வந்தீர்கள் என்ற பொழுது, என் தாய் என்னை பிரிவதால் அழுது கொண்டிருந்தார்கள் என்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நீங்கள் முதல்ல உங்கள் தாயிட்ட போங்கோ, அவங்கள சிரிக்க வச்சுட்டு வாங்கோ, அந்த இருவர்களையும் சிரிக்க வைத்து வாருங்கள், எப்படி அள வைத்து விட்டு வந்தீர்களோ என்றார்கள். ஆம், அவர்கள் சிரித்தால் தானே அல்லாஹு சிரிப்பான். அவர்களின் கோபத்தில் அல்லவா அல்லாஹுவின் கோபம் இருக்கிறது. யார் பொருத்தம் நமக்கு வேண்டும்? இறை பொருத்தம் தானே. இறை பொருத்தம் இவர்களிடத்தில் அல்லவா இருக்கிறது. எனவே தான் ஹசனுல் பஸ்ரி ரஹிமஹுல்லா சொல்வார்கள், அல்லாஹுவிடத்தில் அநேக காரியங்களை நான் சாதித்திருக்கிறேன். எப்படி தெரியுமா? அவன் சந்தோஷிக்கிற பொழுது. அவன் சந்தோஷிப்பது உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்ட பொழுது சொன்னார்கள், என் தாய் என்னிடத்தில் சந்தோஷமாக இருந்தால் என் இறைவன் சந்தோஷமாகத்தானே இருப்பான். இவர்களை சந்தோஷப்படுத்திவிட்டு என் காரியத்தை என் இறைவனிடத்தில் சாதித்துக் கொள்வேன் என்றார்கள். அப்படின்னா நாம் அல்லாஹுவை சந்தோஷப்படுத்துவதற்கு யாரை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
சங்கைக்குரிய பெருமக்களே, சுவனம் வேண்டுமா? அவ்விருவர்கள்தான். அவர்களில் யாரை விட்டாலும் சுவனம் தப்பிப் போய்விடும். ரிஃபா ரதியல்லாஹு அன்ஹு அழுது கொண்டே இருந்தார்கள். ஏன் அழுகிறீர்கள்? என் தாய் வஃபாத்தாகிவிட்டார்கள். தாய் வஃபாத்தானதற்கு இவ்வளவு தேம்பி தேம்பி காலம் கடந்தும் அழுது கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்ட பொழுது அவர்கள் சொன்னார்கள், ஃபகைஃபலா அபிக்கி, நான் எப்படி அழாமல் இருக்க முடியும்? கத உகலிக்க பாபும் மின் அபுவாபில் ஜன்னா, சொர்க்கத்தின் வாசலில் எனக்கான ஒரு வாசல் அடைபட்டு போய்விட்டதை நினைக்கிற பொழுது எப்படி அழாமல் இருக்க முடியும் என்றார்கள். அந்த தாயும் தகப்பரும் நம்மை சொர்க்கத்திற்குள்ளாலே நுழைத்து விடுவார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்னு ஹசன் அத் தமீமி ரஹிமஹுல்லா அவர்கள் ஒரு நாள் ஒரு பொந்தில் தன் கையை வைத்து அடைத்து கொண்டிருக்கிறார்கள். கண்களிலிருந்து கண்ணீர் உருண்டு ஓடுகிறது. ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்கிறார்கள். அந்த பெருமகனார் சொன்னார்கள், ஆம், என்னை தேள் கொட்டி கொண்டிருக்கிறது என்று. தேள் கொட்டினால் கை எடுத்து விட வேண்டியதானே என்றார்கள். இல்லை இல்லை, என் தாய் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த தேள் கொட்டு நான் தாங்கிக் கொண்டால் தானே என் தாய் நிம்மதியாக உறங்குவார். இல்லை என்றால் அந்த தேள் வெளியே வந்து விட்டால் என் தாயின் உறக்கமல்லவா கலைந்து போய்விடும் என்று அந்த பெருமகனார் சொன்ன செய்தியை பார்க்கிற பொழுது, சின்ன சின்ன விஷயங்களுக்கும் தாயும் தகப்பனையும் ஏசக்கூடியவர்களை நாம் என்னவென்று சொல்வது? அருள் நிறைந்தவர்களாக நாம் வாழ வேண்டும் இல்லையா? தாயின் ஆசைக்காக ஆயிரம் திருகத்திற்கு ஒரு ஈச்ச மரத்தை வாங்கி அதன் பாளையை தாய் சாப்பிட ஆசைப்பட்டார்கள் என்பதின் காரணத்தினால் உசாமா ரலியல்லாஹு அன்ஹு கொடுத்தார்கள் என்றால் எத்தனை நபர்கள் தாயை பட்டினி போட்டுக் கொள்கிறார்கள். சங்கைக்குரிய பெருமக்களே, நாம் சிந்தித்து உணர வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமை நிறைந்த தன்னுடைய செவிலித்தாய் ஹலீமா அம்மையார் வருகிற பொழுதெல்லாம் அவர்களுக்கு தன் மேனியை அலங்கரித்த பொட்டா அந்த பொன்னாடையை எடுத்து கீழே விரித்து அதில் அமர வைப்பார்கள் என்ற செய்திகளை நாம் நபிமொழியில் பார்க்க முடிகிறது. அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஈன்றெடுத்த பெற்றோர்களுக்கு கண்ணியம் செலுத்தக்கூடியவர்களாகவும் நம்மை கண்ணியப்படுத்துகிற நல்ல பிள்ளைகளையும் அல்லாஹ் நமக்கு வாய்க்கச் செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.